அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கல்வி, செல்வம், வீரம் மூன்றையுமே வேண்டி நம்ம வந்து சரஸ்வதி தேவிக்காகவும், துர்க்கை தேவிக்காகவும், lakshmi தேவிக்காகவும் வந்து விரதம் வேண்டி navaratri தினத்தை வந்து அனுஷ்டிப்போம் இல்லையா? இன்றைய நாளும் வந்து அதனுடைய முதலாவது நாளாக இருக்கு. துர்க்கை அம்மனை வேண்டி வீரத்தை நிறைய பேர் மாணவர்கள் எல்லாருமே வீரம் வேணும் அப்படின்றதுக்காக துர்க்கை அம்மனை வந்து வழிபடுவோம். இன்றைய முதல் நாள் எங்கு பார்த்தாலும் கோவில்களாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், வீடுகள்லையா இருக்கலாம், இந்த navaratri விழா கொண்டாடுறாங்க. இந்த navaratri அப்படின்றது வந்து நவம் என்பது 9, ராத்திரி என்பது இரவு. 9 இரவுகள் சக்தியை வேண்டி இருப்பதால வந்து இந்த navaratri அனுஷ்டிக்கப்படுகின்றது. முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கை அம்மனை வேண்டி நிற்கின்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரத்தை பெறுவதற்காக துர்க்கை அம்மனை வந்து வேண்டி நிற்கின்றோம். அடுத்த 3 நாட்கள் வந்து செல்வத்தை பெறுவதற்காக lakshmi அம்மையை வந்து வென்றோம். அதனைத் தொடர்ந்து 3 நாட்கள் கல்வியை வேண்டி சரஸ்வதி தேவியை வந்து வழிபடுறோம். இப்படியான இந்த 9 நாட்களும் வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலுமே வந்து சரஸ்வதி தேவியும் துர்க்கை அம்மனும் லக்குமியமாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொலு பொம்மைகள் வந்து இந்த navaratri யில வந்து ரொம்பவே முக்கிய பெறுது. முதலாவது அதாவது ஓரறிவு படைத்த உயிரினத்தை தொடர்ந்து வந்து அப்படியே அடுத்தடுத்தா வந்து ஒவ்வொரு அறிவு படைத்த உயிரினங்களையுமே வந்து அந்த கொலு பொம்மைகளாக வந்து நம்ம வந்து வைப்போம். இதை வந்து அப்படியே நம்முடைய ஒவ்வொரு வீடுகளாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம், இந்த கொலு பொம்மைகளை வந்து நம்ம காணக்கூடியதாக இருக்கும்.
வணக்கம். இன்றைய தினம் navratri பூஜையின் ஆரம்ப விழாவில் வந்து இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நம்மளோடு இணைந்திருக்கின்றார் கம்பன் கழகத்தின் தலைவர் கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களோடு இணைந்திருக்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழிமைகளால் போற்றி வணங்குகின்றேன். navratri தினத்தினுடைய முதல் நாளும் எங்கள் ஆலயத்தினுடைய மகோத்சவத்தினுடைய முதல் நாளுமாகிய இன்று ஐத்தமிழ் டிவியினுடைய நேயர்களோடு கலந்து சில வார்த்தைகளை சொல்ல வாய்ப்பு கிடைத்தமையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். navratri என்பது பெண்மையினுடைய பெருமையை இந்துக்கள் கொண்டாடிய அந்த உன்னதத்தை தெரிவிக்கிற விழாவாக அமைகிறது. கல்வி, செல்வம், வீரம் என்கின்ற அந்த வாழ்க்கைக்கு அவசியமான மூன்றைக்கும் பெண்களையே தெய்வமாக்கி பெண்களினுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர்கள் இந்துக்கள். அந்த வகையிலே இந்த navratri விழா என்பது மிக முக்கியமான ஒரு விழாவாக அமைகிறது. இந்த navratri விழாவினுடைய முதல் நாள் அன்று வெள்ளவத்தையில் அமைந்திருக்கக்கூடிய எங்களது ஐஸ்வர்ய லட்சுமி திருக்கோயிலில் கிரியைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்திலே மூன்று அன்னையர்களும் குடிகொண்டிருக்கிறார்கள். lakshmi கோயிலாக இது அமைந்தாலும் துர்க்கையும் சரஸ்வதியும் அவளுக்கு சமமாக அருகில் அருகில் அமைந்து வரம் கொடுக்கிற ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய மகோத்சவத்தை நாங்கள் பிரதமையில் தொடங்கி தசமி வரையிலாக நடத்தி வருகிறோம். அந்த வகையிலே navaratri தினங்களும் பெரும்பாலும் இந்த மகோத்சவத்துக்குள்ளே அமைந்து போகின்றன. இந்த ஆலயத்தினுடைய உற்சவம் காலையும் மாலையுமாக 2 நேரங்கள் நடைபெறுகின்றன. இந்த 2 நேரங்களிலும் உபயக்காரர்கள் அந்த விழாக்களை பொறுப்பெடுத்து நடத்தி வருகிறார்கள். இந்த விழாவினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்தினுடைய உற்சவ விழாவை முத்தமிழ் விழாவாக நாங்கள் மாற்றியிருக்கிறோம். இயல் நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, நாட்டிய நிகழ்ச்சி என 3 நிகழ்ச்சிகளை மாலை பொழுதுகளில் நடத்தி அதற்கு பிறகு சுவாமி வீதியுலா வருவதாக இந்த எங்களுடைய திருவிழா அமைப்பு ஆகியிருக்கிறது. இம்முறை இசை நிகழ்ச்சிக்காக தமிழ்நாட்டிலே இருந்து அங்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஓதுவார்களிலே ஒருவராகிய திருப்புகழ் கான பாரதி சம்பந்த குருக்களையா அவர்கள் இசை விருந்தளிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். பன்னிசை இசைப்பதிலே அவர் மிகப்பெரிய வல்லவர். அவருடைய நிகழ்ச்சி 5லே இருந்து மாலை 5 மணியிலே இருந்து 5:45 வரையும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஒரு 3/4 மணி நேரம் நான் திருவிளையாடற் புராணம் பற்றி சொற்பொழிவாற்றி வருகிறேன். அதற்கு பிறகு வரக்கூடிய 3/4 மணி நேரத்திலே கொழும்பிலே இருக்கக்கூடிய நாட்டிய நிபுணர்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மாணவர்கள் நாட்டிய விருந்து அளிக்கிறார்கள். இதற்கு பிறகு சரியாக 7:15 மணி அளவிலே வசந்த மண்டப பூசை நடைபெற்று சுவாமி வீதியுலா நடைபெறும். யாழ்ப்பாணத்திலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நாதஸ்வர வித்வான்கள், தவில் வித்வான்களுடைய இசையோடு இந்த வீதி உலா நடைபெற இருக்கிறது. இந்த விழாவினுடைய 10வது நாளன்று வழக்கம் போல வாழைவெட்டு திருவிழா நடைபெற்று மகிஷாசுரன் வதையும் நடைபெற்று அதற்கு பிறகு அன்னையை அன்பர்கள் தோளில் வைத்திருக்கத்தக்கதாகவே அபிஷேகங்கள் நடைபெற்று கொடியிறக்கம் முதலியவை செய்து மௌனோத்சவம் நடைபெற்று இந்த விழா முடிவு பெற இருக்கிறது. கடைசி நாளாகிய 13ஆம் திகதி அன்று அன்னை ஐஸ்வர்ய லட்சுமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று அதற்கு பிறகு விழா அடுத்த நாள் வைரவ சாந்தியோடு முடிவுறும் என்பது ஆலயம் தந்திருக்கிற அறிவித்தல். இங்கே காலை மாலை 2 நேரமும் அன்பர்களுக்கு அன்னதானம் இடப்படுகிறது. அதைவிட ஆலயத்தினுடைய இந்த வடிவ அமைப்பு என்பதும் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. நம்முடைய சமயத்திலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 வழிபாட்டு முறை அமைத்திருக்கிறார்கள். அதிலே சரியை வழிபாட்டுக்கு உருவ வழிபாடும், கிரியை வழிபாட்டுக்கு அருவுருவ வழிபாடும், யோக வழிபாட்டுக்கு அருவ வழிபாடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் அந்த அமைப்பிலே தான் ஆக்கப்பட்டிருக்கிறது. கீழே கீழ்த்தளத்திலே உருவங்கள் அமைத்த உருவ வழிபாடும், இரண்டாவது தளத்திலே தனியே ஒரு பெரிய லிங்கம் அமைத்து லிங்க வழிபாடும், மூன்றாவது தளத்திலே யோக முயற்சிகளும் நடைபெறுகின்றன. நாலாவது தளம் ஞான மார்க்கத்தை குறிக்கின்ற வெளியாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலய அமைப்பு தத்துவ அமைப்பில் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம். ஆகவே இந்த ஆலயத்தை தரிசிப்பதும் அன்னையர் மூவரையும் தரிசிப்பதும் navaratri நாட்களிலே நடைபெறுகிற மகோத்சவத்தை தரிசிப்பதும் அடியார்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வாய்ப்பென்று நினைக்கிறேன். அனைத்து அடியார்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அன்னையின் அருள் பெற்று உய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம் ஐத்தமிழ் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து navaratri யின் ஆரம்ப விழா ஸ்ரீ ஐஸ்வர்ய லக்ஷ்மி ஆலயத்திலிருந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுமே வந்து நாட்டியமாக இருக்கலாம், அதே மாதிரி வாத்தியங்கள் மேளங்கள் முழங்க பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பக்த அடியார்கள் வந்து பெருந்திரளானவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து ஆலயத்தில் வந்து குழுமி இருந்ததையுமே வந்து காணக்கூடியதாக இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்து வந்திருந்தாங்க. நிறைய பேர்ட்டைய அந்த வேண்டுதல்களையுமே வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா கல்வி, செல்வம், வீரம் மூன்றையுமே வந்து வேண்டி சின்ன சிறார்கள்லேருந்து பெரியோர் வரைக்குமே வந்து ஆலயத்தில் வந்து குழுமி இருந்தாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக 9 நாட்களும் வந்து இன்றைய இந்த ஆலயத்தில் வந்து பூஜைகள் இடம்பெறுகின்றன. தொடர்ச்சியாக இந்த 9 நாட்களும் வந்து ஸ்ரீ ஐஸ்வர்ய லக்ஷ்மி ஆலயத்துக்கு வருகை தந்து அம்பாளுடைய அருளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க.